Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சென்னையில் வேளச்சேரி, அடையாறு, மேற்கு மாம்பலம் உள்ளிட்ட 3 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. அண்மை செய்தி, 3 இடங்களில் சென்னையில் இன்று அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுகிறது. கட்டுமான பணி ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் தொழிலதிபர் அமிதா பிஷ்னாய்க்கு தொடர்புடைய இடத்தில் சோதனை. தொழிலதிபர் அமிதா பிஷ்னாய் மீது ஏற்கனவே பல மோசடி புகார்கள் இருப்பதாக தகவல். மேற்கு மாம்பலத்தில் சுப்பிரமணி ராமச்சந்திரன் என்பவரது வீட்டிலும், அடையாறில் இந்திரா என்பவரது வீட்டிலும் சோதனை. விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் வினோத். வினோத், சொல்லுங்க, சென்னையில் இன்று 3 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தொழிலதிபரான அமிதா பிஷ்னாய் என்பவரது இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. சென்னையில் வேளச்சேரி, மேற்கு மாம்பலம் உள்ளிட்ட 3 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலையிலிருந்து அதிரடி சோதனையை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக வேளச்சேரியில் கட்டுமான பணிகளை செய்து வரக்கூடிய தொழிலதிபர் வீட்டில், அதாவது அமித் பிஸ்னா என்பவர் வீட்டில் காலையில் 2 கார்களில் வந்த 8 அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். அந்த பகுதியில் 4 மத்திய பிரிவு போலீசார்கள் பாதுகாப்பு துப்பாக்கி ஏந்தியபடி போலீசார் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். இந்த அமித் பிஸ்னா என்பவர் விமான நிலையங்களில் ரன்வே கட்டுமான பணிகளை செய்யக்கூடிய வேலைகளை கான்ட்ராக்ட் முறையில் எடுத்து செய்து வருவதாகவும், இவர் மீது ஏற்கனவே மோசடி புகார் உள்ளிட்டவை இருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது இவர் சட்ட பரிவர்த்தனை தொடர்பாக சட்ட பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக புகார் அமலாக்கத்துறைக்கு வந்ததின் அடிப்படையில் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள். அதே சமயம் அடையார் பகுதியில் காந்தி நகர பகுதியில் டாக்டர் இந்திரா என்பவர் வீட்டிற்கு அமலாக்கத்துறை சோதனை செய்ய சென்றிருக்கிறார்கள். அங்கு உள்ளே சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் 2 பேரின் பெயர்களை கேட்டதாகவும் அவர்கள் இல்லை என இந்திரா அவர்கள் தெரிவித்ததன் பேரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு மீண்டும் திரும்பினர். மேலும் மேற்கு மாம்பலத்தில் சுப்பிரமணி என்கிறவரின் வீட்டில் அமலாக்கத்துறை தற்போது சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். மேலும் இந்த சோதனையின் முடிவில்தான் சட்ட பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை நடந்திருப்பதான ஆவணங்கள் மற்றும் பென்டிரைவ்கள் சிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.